கோலாலம்பூர் -சிங்கப்பூர் அதிவேக ரயில் திட்டம் குறித்து முடிவு எதுவும் எடுக்கப்படவில்லை. கோலாலம்பூர் -சிங்கப்பூர் அதிவேக ரயில் திட்டத்தை உயிர்ப்பிப்பது குறித்து இன்னும் விவாதிக்கப்படவில்லை என்று மலேசியாவின் இரண்டாம் நிதி அமைச்சர் அமீர் ஹம்சா ஹசிசான் தெரிவித்தார். நடப்பில் உள்ள கெமாஸ் ஜொகூர் பாரு ரயில் திட்டம், ஈஸ்ட் கோஸ்ட் ரயில் பாதை திட்டம் போன்றவற்றின் மீது கவனம் செலுத்துவதில் அமைச்சரவை முன்னுரிமை அளிப்பதாக அவர் கூறினார். தற்போது நடப்பில் உள்ள திட்டங்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்பட வேண்டும். எனவே கெமாஸ் ஜொகூர் பாரு மற்றும் ஈஸ்ட் கோஸ்ட் ரயில் பாதை திட்டங்களின் மீது கவனம் செலுத்த வேண்டியுள்ளது என்றார் அமீர் ஹம்சா. மேலும் கோலாலம்பூர் -சிங்கப்பூர் அதிவேக ரயில் திட்டம் மீது ஆய்வு நடத்தப்பட்டது. இருப்பினும் அது தொடர்பாக அமைச்சரவை மட்டத்தில் விவாதம் எதுவும் இதுவரை நடைபெறவில்லை. அமைச்சரவையின் முடிவுக்காக காத்திருக்கிறோம் என்றார் அவர். அதிவிரைவு ரயில் திட்டத்திற்கான சாத்தியம் குறித்த அமைச்சரவை முடிவுக்கு பிறகு ஆண்டிறுதிக்குள் அது தொடர்பாக சிங்கப்பூரிடம் பேசப்படும் என்று மலேசிய போக்குவரத்து அமைச்சர் அந்தோனி லோக் இதற்கு முன்னர் கூறியிருந்தார். 350 கிலோமீட்டர் தூர அதிவேக ரயில் திட்டத்தில் மலேசியா பரிந்துரைத்த சில மாற்றங்கள் ஏற்றுக்கொள்ளப்படாததால் 2021ஆம் ஆண்டு அந்த திட்டம் கைவிடப்பட்டு அதன் பிறகு 2022 நவம்பரில் பொறுப்பேற்ற அன்வார் இப்ராஹிம் அரசாங்கம் அதிவேக ரயில் திட்டத்திற்கு தேவைப்படும் நிதி முழுவதையும் தனியார் துறையினர் அளித்தால் அத்திட்டம் புதுப்பிக்கப்படும் என்று வெளிப்படையாக தெரிவித்திருந்தது. இந்நிலையில் திட்டம் தொடர்பாக மலேசியாவிடம் இருந்து புதிய யோசனை எதுவும் வரவில்லை என்று சிங்கப்பூர் போக்குவரத்து அமைச்சர் சீ ஹாங் டாட் இதற்கு முன்பு தெரிவித்து இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
கல்வி, பொருளாதாரம், சமூகத் தொண்டு, அரசியல், சினிமா, இலக்கியம், ஆன்மீகம் உள்ளிட்ட சுவாரஸ்யமான உலக நிகழ்வுகளை, தகவல்களை தெரிந்து கொள்ள உங்கள் வர்த்தக நண்பன் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.